வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த தளத்தில் சில பேர் மகிழ்ச்சி. நான் ராஜீவ், இது Rajiv ht. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் எல்லாருக்குமே பொங்கல் ரொம்பவே ஹாப்பியாக போயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கண்டிப்பாக நம்புறேன். நம்ம பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரியும், கண்டிப்பாக ஏதோ ஒரு வில்லேஜில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொந்த ஊருக்கு தான் நானும் வந்து சிறப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கலை சிறப்பிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா La HNSல hair transplant செய்கிறோம் பார்த்தீங்களா, அது மட்டும் தான் பண்ணுறாங்களா, வேற என்ன அங்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் யோசிக்கிறது பார்த்தீங்கன்னா hair transplant வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ்ங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நாமளும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கான ரீசன் என்ன, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே சுலபமான ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸா அப்படின்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் வந்துருவோம். La HNS hair transplantation hospital coimbatore பார்த்தீங்க அப்படின்னா ஹேருக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்கின்னுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நிறைய இடத்துல இதை பதிவு பண்ணியிருப்போம். ஸோ ஸ்கின்னுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நிறைய கிளினிக்ஸ் வந்து அணுகிருப்பீங்க. ஸோ அந்த கிளினிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளேஷன் செய்வாங்க, அந்த இடத்துல பார்த்தா ஸ்கின்னுக்கு கன்சல்டேஷன் பண்ணுவாங்க, வேற ஏதாவது அப்படியே பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அப்படி சிம்பிளாக முடிஞ்சிருமா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லைங்க. உங்களுக்கு hair transplantation செய்றீங்களா, அதுக்கு தனி போர்ஷன். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் PRP பண்ண வரீங்களா, அதுக்கு தனி ஒரு செக்ஷன், அதாவது தனி ஒரு ஒரு ஃப்ளோரே தனியாக அதுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. ஸ்கின்னுக்கு அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு போர்ஷனை ஒதுக்கிட்டாங்க. ஸோ ஸ்கின் சம்மந்தமானது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி சில ஒரு நல்ல மெக்கானிசம் எல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் ஸ்கின்னுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கன்சல்டேஷன். ஸோ கன்சல்டேஷன்ன்றது போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிக்கிறது என்னென்னா கிளினிக் சைட்லேருந்து. ஸோ அவங்க யோசிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வராங்க சும்மாவே கன்சல்டேஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஸோ அதனால நமக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை, சும்மா சும்மா வந்து போயிடுறாங்களே, அதுக்கு நம்ம ஒரு அமௌண்ட் வைக்கணுமே அப்படின்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பேசிக்காக ஒரு 500, 300, 1000 ருபீஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சார்ஜஸ் எல்லாம் நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சார்ஜஸ் எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாக ஸ்கின்னுக்கு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வரீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கன்சல்டேஷன் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த இடத்துல பார்த்துக்கலாம். நாமளும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சின்ன ஸ்கின் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம். பட் அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நான் லாஸ்ட் இன்டர்வியூ எடுக்க போனோம் பார்த்தீங்களா, அப்போ எடுத்தோம். அதான் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா hair transplantation வந்து ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. நாமளும் நிறைய இடத்துல சொல்லியிருப்போம். ஸோ நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நினைப்போம். அதாவது hair transplantation செய்யும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே போவோம், பிளட் டெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிளட் டெஸ்ட் நமக்கு வந்து பாசிட்டிவாக வந்துருச்சு, வந்து ஒரு ப்ராப்ளம் இல்லை, எந்த நோயும் இல்லாமல் நெகட்டிவாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அனஸ்தீசியா செக் பண்ணிட்டு நம்ம அனஸ்தீசியா தலையில் இன்ஜெக்ட் பண்ணிட்டு முடி எடுப்பாங்க, திரும்பவும் இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க அப்படின்ற சிம்பிள் ப்ராசஸ் மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சுது. பட் அந்த இடத்துல ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இது எந்த அளவுக்கு ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒன்று அப்படின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யார் தலையை வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஸோ இந்த ப்ராசஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சில கஷ்டங்கள்லாம் தாங்கிட்டு அதே போல் சில மைன்யூட்டான ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் தாங்கி கொண்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம படுத்துட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரு நாள் ஃபுல்லாக படுத்துட்டு இருக்க 5 ஹவர்ஸ் ஒருத்தர் படுக்கிறாங்கன்னா அவ்வளோ சுலபமான ஒரு விஷயம் இல்லை. நடந்துட்டு கூட இருக்கலாம், பட் ஒரே இடத்துல படுத்துட்டு இருக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சவங்களுக்கு தெரியும். அதை விட ரொம்பவே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா இம்ப்ளான்ட் பண்ணுறவங்களோ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறது எல்லாம் ப்ராசஸ் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்து அதை பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரே இடத்துல நம்முடைய பார்வை பண்ணிட்டே இருக்கணும். நம்ம வந்து வெளியவே அதிகபட்சமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. சுற்று சாப்பாட்டுக்கு மட்டும் தான் போவாங்க, ரெஸ்ட் ரூம் மட்டும் தான் போவாங்க. மற்ற டைம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துலேயே தான் இருப்பாங்க, அந்த ஒர்க்கு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம டிரான்ஸ்பிளான்ட் செய்யறதுக்காக போனோம் படுத்து தூங்கிடுவோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தா 90% மேலே பீப்புள் வந்து 90 இல்லை 100% பீப்புளையும் பார்த்தீங்கன்னா படுத்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூங்கிடுவோம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டு பண்ணணுன்றது ஒன்று, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுன்றது ஒன்று, கேப் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த டென்சிட்டி ஆனது ரொம்பவே டீப்பாக பர்ஃபெக்டாக பார்த்து பண்ணுறது ஒன்று. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கிளினிக்கில் hair transplant செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நிறைய டெத்தெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு இல்லாத டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, சரியாக பண்ண தெரியாதவங்களாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வரக்கூடிய டெக்னீஷியன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நீண்ட நாட்களாக நடத்திட்டு வர கிளினிக்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா இதுக்கான ஒரு மெயின் அச்சாணியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யாராவது டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறதுக்கான நிறைய கிளினிக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, இருக்கிற இடமே தெரியாமலும் இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மக்கள் நீங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல விழிப்புணர்வாக இருக்கீங்க அப்படின்றது ஒன்று. அந்தந்த புது பழைய கிளினிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவாலிட்டியை வந்து குறைக்காம இம்ப்ரூவ் பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. La HNS பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குவாலிட்டி அவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே போயிருக்காங்கன்றதால தான் பார்த்தீங்கன்னா இன்னமும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்யறதுக்கோ PRP பண்ணுறதுக்கோ நூற்றுக்கணக்கான பீப்புள்ஸ் டெய்லி அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அதனால இங்கே அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா hair transplantation பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிம்பிளானதான்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சிம்பிளான ப்ராசஸாக இருக்கும். பட் அந்த இடத்துல hair transplantation செய்கிறவங்களும் சரி, செய்யறதுக்காக படுத்துருக்கவங்களும் சரி, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் எந்த அளவு ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம், எவ்வளோ வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு விஷயம், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய விஷயம், ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ hair transplantation செய்கிறவங்க சிம்பிளான விஷயம்னு சொல்லி யாராவது கூப்பிட்றாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அது என்னன்ற இருக்குன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு போகலாம். நானே கூட சிம்பிளான ப்ராசஸ் சொல்கிறேன்னா அந்த ப்ராசஸ் என்னன்றதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு டைம் அந்த வார்த்தையை மட்டும் கேட்டு போக முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் போகலாம். எத்தனை கிளினிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக ஸ்கின் கேருக்காக நீங்கள் கன்சல்டேஷன் போனாலும் சரி, La HNSல நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் கன்சல்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேர்மையாக இருக்காங்க, பர்ஃபெக்டாக பண்ணுறாங்கன்றத அந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் உங்க பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இல்லை இங்கே கன்சல்டேஷன் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க இப்போ நம்ம அவங்களுடைய ஒர்க்கை அவங்க சொல்லும் போது அதை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக WhatsApp பண்ணுங்களா, கால் பண்ணுங்க, உங்க பதிலுக்கு காத்துட்டு இருக்கேன்.